MinKaithadi இணைய இதழ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். பிப்ரவரி பதினாலு முன்னிட்டு நம்மளுடைய காதல் கதைகளில் ஜி ஆர் சுரேந்திரநாத் எழுதிய இந்த கதைக்கு பேரு விழுந்த நட்சத்திரங்கள். அவருடைய குறிப்போட வழக்கம் போல பார்க்கலாம். ஒருவரின் வாழ்க்கையில காதல் எப்படி துவங்குது? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் பிரசுரமானது எனது ருசி அப்படிங்கிற சிறுகதை. ஒரு பெண்ணின் காதல் அதுல இந்த மாதிரி தொடங்குது. நான் திவ்யா. என்னோட பேரு திவ்யா. வயசு இருபத்தி ரெண்டு. நான் உங்க கூட கொஞ்ச நேரம் பேச வேண்டியிருக்கு. ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு இதெல்லாம் சொல்றதுல எனக்கும் நிறைய தயக்கங்கள் இருக்கு. ஆனா சொல்லித்தானே ஆகணும். நான் ஒரு கால் சென்டரில் பணிபுரிகிறேன். என்னோட டீம் லீடர் வினோத். உயரமா அழகா இருப்பான். அவன் என்னை பார்த்த பார்வையில் சில பிரத்யேகமான வித்தியாசங்கள் தெரிஞ்சிச்சு. பேச்சில் எனது கவனத்தை ஈர்ப்பதற்கான முயற்சிகள் தெரிஞ்சிச்சு. நீங்கள் one night at the call centre படிச்சிருக்கீங்களா திவ்யா? ம், சேட்டன் பக்கத்து தானே. பீஸ் ஆஃப் மீ கேட்டிருக்கீங்களா? ம், பிரிட்னி ஸ்பியர்ஸ் லாங் அவங்களுடைய பாடல். இங்கே பாருங்க, ஒத்த ரசனை இருந்தால் லவ்ங்கிறதெல்லாம் ஓல்டு ஸ்டைல். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அது தேவையும் இல்லை. இந்த ஃபிலிம் எல்லாம் காட்டாமலேயே உங்களுக்கு ஃபிகருங்க விழும். நீங்கள் விழுந்துட்டீங்களா? ம், விழறப்ப சொல்லிவிடுறேன், வந்து தூக்கிட்டு போங்க. பிறகு வந்த சிறு நாட்களில் சிறிது சிறிதாக அவன் என்னை நெருங்கினான். உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு திவ்யா, உங்கள் கண்ணு அழகாக இருக்கு திவ்யா, நீ ரொம்ப அழகாக இருக்கே திவ்யா அப்படின்னு அவன் சொன்னப்போ நியாயமாக அவனை கண்டிச்சிருக்கணும். ஆனால் நான் என்ன சொன்னேன் தெரியுமா? வெட்கத்தோட தேங்க்ஸ்ன்னு சொன்னேன். வினோத் என்ன மேலும் மேலும் நெருங்கினான். ஒரு பிப்ரவரி பதினாலு ஃபேரிஸ்டா காஃபி ஷாப்பில் எக்ஸ்பிரஸோவுக்கு ஆர்டர் பண்ணிட்டு எனக்கு உன் மேலே டைரக்டர் பாலாஜி சக்திவேலோட இரண்டாவது படம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னான். என்ன வந்துருச்சு புரியாமல் கேட்டேன் நான். காதல் என்றபடி ரோஜா பூவை நீட்டினான். நான் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. என்ன திவ்யா யோசிக்கிற? இதுதான் என்னோட கடைசி ஜென்மம்னு ஜோசிக்காரர் சொல்லியிருக்காரு. என் கடைசி ஜென்ம காதலை தயவு செய்து ஏற்றுக்கோ என் திவ்யா. எங்கள் ஜோசியர் எனக்கு அரேஞ்சு மேரேஜ் தான் அடிச்சு சொல்லியிருக்காரு. அப்போ சான்ஸே இல்லையா? இல்லவே இல்லை என்றேன் சிரித்தபடி. ஷுர் ஷுர், இதில் ஒன்றும் மாற்றம் இருக்காதே. அப்புறம் நாளைக்கு வந்து நான் குப்புறப்படுத்த யோசிச்சு பார்த்தேன், எனக்கு ஒன்றும் குபீர்னு காதல் வந்துருச்சுன்னா சொல்லக்கூடாது. ம், அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அப்போ சரி என்று பேகை எடுத்துக்கொண்டு எழுந்தான். ஏய், எங்கே போகிற? நீ தான் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டியே, அதுக்கு பிறகு எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணும்? அந்த மூணாவது டேபிள் பொண்ணு தனியாக உட்காந்து ரொம்ப நேரமாக என்னையே வெறிச்சி வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆர்டர் பண்ண பொருள் வந்ததுன்னா அப்படியே அந்த டேபிளுக்கு அமிச்சிரு. You you lovely rascal என்று அவன் தலைமுடியை பிடித்தெழுத்து உட்கார வைத்தேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என்றேன். ஹாலிவுட் நடிகை மர்லின் மன்ரோ ஜோ டிமீக்கியாவின் காதல் எவ்வாறு துவங்கியது? மர்லின் மன்ரோவுக்கு பெரிய அறிமுகம் எதுவும் தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தன்னுடைய அழகாலையும் கவர்ச்சியாலையும் உலகம் முழுவதும் ஏராளமான ஆண்களுடைய கனவு கன்னியா திகழ்ந்த நடிகை. முப்பத்தி எட்டாவது வயசு வரை வாழ்ந்த மர்லின் மன்ரோ தனது சிறிய வாழ்க்கையில ஏராளமான காதல்களை சந்திச்சாங்க. இருப்பினும் மர்லின் மன்ரோ ஜோடி மேகியா காதலுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தும் ஒரு தனி மவுசும் உண்டு. யார் அந்த ஜோடி மேகியோ தெரிஞ்சுக்கணுமா? இந்தியாவில் கிரிக்கெட் போல அமெரிக்காவில் புகழ்பெற்ற விளையாட்டு ஃபேஸ்பால். இந்தியாவில் கிரிக்கெட் வீரர்களுக்கு கிடைக்கிற நட்சத்திர அந்தஸ்து அமெரிக்காவில் ஃபேஸ்பால் வீரர்களுக்கும் கிடைக்கும். அப்படி அமெரிக்காவில் ரொம்ப பேரும் புகழும் இருந்தவர் தான் நம்ம ஜோ. ஜோ முதல்ல டோரத்திங்கிற நடிகையை தான் திருமணம் செய்து அவங்க மூலமாக ஒரு பையனையும் பெற்றுக்கிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே விவாகரத்து செஞ்சுட்டாங்க. ஜோ முதன் முதலாக ஒரு புகைப்படத்தில் மர்லின் மன்ரோவை பார்த்தாரு. அந்த ஃபோட்டோவில் சின்ன ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு ஃபேஸ்பால் தொப்பியோட ஃபேஸ்பால் விளையாடுற மாதிரி இருந்த மர்லினோட தோற்றம் ஜோவோட இதயத்தை தட்டி உள்ள வரவா அப்படின்னு கேட்டுச்சான். மர்லினோட அழகுல மயங்கின ஜோ மர்லினை காணணும்னு விரும்பி மர்லினோட விளம்பர ஏஜென்ட்டை தொடர்பு கொண்டிருக்காரு. அவரும் இருவரும் சந்திக்க ஏற்பாடு செஞ்சாராம். அந்த முதல் சந்திப்பு ஹாலிவுட்ல இருந்த வில்லா நோவாங்கிற ரெஸ்டாரண்ட்ல வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் பதினைஞ்சாம் தேதி மாலை ஆறரை மணிக்கு சந்திப்புறா திட்டம். ஆனா அந்த சந்திப்புக்கு மர்லின் ரெண்டு மணி நேரம் தாமதமாக தான் வந்தாங்களாம். ஜோவின் அருகில் அமர்ந்த மர்லின் இந்த சந்திப்பு குறித்து பின்னால என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஜோவின் அருகில் அமர்ந்த போது தனது தோகையை விரித்து கொண்டு அமர்ந்திருக்கும் மயிலின் அருகில் உட்கார்ந்திருந்தது போல இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல் சந்திப்பிலேயே ரெண்டு பேருமே ஈர்க்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து மர்லின், அப்போ நான் அவரை காதலிச்சேனான்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் என் வாழ்க்கையில சந்திச்ச எல்லா ஆண்களையும் விடவும் அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சில மாதங்கள் பழக்கத்திற்கு பிறகு ஒரு கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஜோ மர்லினிடம் தனது காதலை சொன்னபோது ஜோ தனது வாழ்நாளின் மிகவும் கடுமையான ஒரு விளையாட்டில் கலந்து கொள்ளப் போவதை அறிந்திருக்கவில்லை. மர்லின் ஜோவின் காதலை ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி பதினாலாம் தேதி சான் பிரான்சிஸ்கோ நகரில் இருந்த சிட்டி ஹாலில் அவர்களுடைய திருமணமும் நடைபெற்றது. மர்லின் மன்ரோ தனது பிரியத்துக்குரிய மனைவியாகவும் ஒரு குழந்தைக்கு தாயாகவும் தன்னுடன் ஒரு அமைதியான அழகான குடும்ப வாழ்க்கையை வாழணும்னு ஜோ விரும்பினாரு. ஆனா அவர்களுக்கு திருமணம் ஆன பிறகுதான் மர்லின் மன்ரோவின் வாழ்க்கையில ரொம்ப பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போ மர்லின் மன்ரோ புகழேணியில விறுவிறுப்பா ஏற ஆரம்பிச்சிருந்த சமயம் பிளேபாய் பக்கத்துல மர்லின் மன்ரோவுடைய கவர்ச்சி புகைப்படங்கள் வெளிவந்து அவர் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க நேரமும் கூட. மர்லின் ஜோவும் தங்களுடைய ஹனிமூனை கொண்டாடுறதுக்காக ஜப்பான் போனாங்க. டோக்கியோ ஏர்போர்ட்ல இறங்கினப்போ அவர்களுக்கான கும்பல் நெருக்கி அடிச்சுது.
ஜப்பான்ல அவங்க சென்ற இடமெல்லாம் ரசிகர்கள் மர்லின் மன்ரோவுக்கான முண்டி அடிச்சுட்டு வந்தாங்களாம். ஜப்பான்ல இருந்து திரும்பினதுக்கப்புறம் மர்லின் நிருபர்களிடம், இனிமே நான் எனது திருமண வாழ்க்கையில தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படியே அவங்க சான் பிரான்சிஸ்கோ நகர்ல தங்களுடைய புதிய வாழ்க்கையையும் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா ஹாலிவுட்ல இருந்து தொடர்ந்து படங்கள்ல நடிக்க மர்லினுக்கு அழைப்பு வந்துகிட்டே இருந்தது. மர்லின் நடிப்பதற்காகவே ஹாலிவுட் வந்தாங்க. இது ஜோவிற்கு மனக்கசப்பை ஏற்படுத்தியிருக்கு. இருவருக்கும் அடிக்கடி சின்ன சின்ன மோதல்கள் நிகழ்ந்துகிட்டே இருந்தது. ஜோ மர்லின் காதல் ஒரு புகைப்படத்துல ஆரம்பிச்சது மாதிரி கடைசியில ஒரு புகைப்படத்துல தான் முடிஞ்சதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அப்ப Marilyn Monroe the seven year touch அப்படிங்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தோட விளம்பரத்துக்காக அதனோட தயாரிப்பாளர் ஒரு புகைப்படத்தை எடுத்தாரு. அவர் ஆடை ஒரு குடை போல மேலே விரிய அவர் தனது கால்கள் தெரிய நிற்கும்படியான ஒரு புகழ்பெற்ற புகைப்படம் அது. அந்த புகைப்படம் ஒரு சுரங்கப்பாதையில நள்ளிரவு ரெண்டு மணிக்கு தான் எடுக்கப்பட்டதாம். இருப்பினும் அந்த நேரத்துல அங்க மர்லினுக்கான நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்களும் ஆயிரக்கணக்கான ரசிகர்களும் திரண்டு நின்றுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜோவுடைய மனசு எரிமலையா குமுறிட்டு இருந்தது. உணர்ச்சியே இல்லாம இங்க என்ன கருமம் நடக்குது அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே இருந்தாராம். அப்ப ஜோவோட முகத்தை கவனிச்ச தயாரிப்பாளர் பில்லி பின்னர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, அப்போது ஜோவினுடைய முகம் ஒரு இறந்தவனின் முகம் போல உணர்ச்சியற்று இருந்தது அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரி ஹோட்டல்ல ஜோவும் மர்லினுக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கு. அதை தொடர்ந்து இருவரும் விவாகரத்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அவர்களுடைய திருமண வாழ்க்கை மிகவும் சுருக்கமா ஒன்பது மாசத்திலேயே முடிவடைஞ்சிருச்சு. இதுவரையிலும் இவர்களுடைய வாழ்க்கை ஒரு சராசரி நடிகையின் தோல்வியடைந்த திருமண வாழ்க்கை போலத்தான் இருக்கும். ஆனா அதுக்கு பிறகு ஜோ மர்லினிடன் கொண்டிருந்த காதலே அவர்களுடைய காதலுக்கு ஒரு தனித்துவத்தை அளிக்குது. ஜோ மர்லினை விட்டு பிரிஞ்சாலும் அவர் மனசுக்குள்ள மர்லினை தொடர்ந்து நேசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ ஜோ பல பெண்களோட இணைத்து பேசப்பட்டாலும் அவர் வேற யாரையுமே திருமணம் செய்து கொள்ளாம தான் வாழ்ந்தாராம். ஆனா மர்லின் நாடக மற்றும் திரைக்கதாசிரியரான மில்லரை திருமணம் செஞ்சுக்கிட்டு மறுபடியும் விவாகரத்தும் வாங்கிக்கிட்டாரு. தனிப்பட்ட வாழ்க்கை போல சினிமா வாழ்க்கையில பல சிக்கல்கள் தோன்ற மர்லின் மன்றோடைய மனநலம் பாதிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அவர் மனநோய் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஜோ மர்லினை பார்க்கறதுக்காக ஓடோடி வந்தாராம். அவரே மர்லின் அருகிலிருந்து கவனிக்கவும் செஞ்சாராம். மர்லின் மெல்ல மெல்ல மனநோயிலிருந்து மீண்டதும் Marilyn Monroe டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. அவர்கள் மீண்டும் மறுமணம் செஞ்சு கொள்வாங்கன்ற பேச்சு அடிபட்டப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அவர் மர்லினிடம் இருவரும் மீண்டும் திருமணம் செய்து கொள்வது குறித்து விவாதிச்சிருக்காங்க. ஆனா நாட்கள் கழிச்சு ஐந்தாம் தேதி மர்லின் மன்ரோ மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க அதிக அளவு போதை மருந்து எடுத்துக்கிட்டதால தான் இறந்துட்டாங்கன்னு சொன்னாலும் அது தற்கொலையா கொலையாங்கிறது இந்திய தேதி வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு சந்தேகமாகவே இருக்கு. மர்லின் இறந்தவுடன் மனமுடைந்த ஜோ ஒரு இரவு முழுவதும் மர்லினோட உடல் அருகிலேயே துக்கத்தோட அமர்ந்திருந்தாராம். மர்லின் மன்றோட இறுதி நிகழ்ச்சியில ஹாலிவுட்காரர்கள் கலந்து கொள்ள ஜோ அனுமதிக்கவே இல்லை. ஹாலிவுட்டே மர்லினை கொன்றுச்சுன்னு அவர் கருதினாராம். மர்லினுக்கு மிகவும் பிடிச்ச பச்சை நிற உடை அணிவிக்கப்பட்டு மர்லினோட உடல் கல்லறைக்கு எடுத்து செல்லப்பட்டுச்சு. மர்லினின் உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்னாடி அவள் உடலில் மூன்று முறை ரோஜா மலர்களை வைத்த ஜோ அவளை முத்தமிட்டு I love you என்று சொன்னாராம். முன்பொரு முறை மர்லின் ஜோவிடம், நான் இறந்து போயிட்டேன்னா வாரம் ஒரு முறையாவது என்னோட சமாதியில நீங்க மலர்கள் வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். அதன்படி ஜோ தான் இறக்கும் வரையிலும் வாரம் ஒரு முறை மட்டும் இல்லாம வாரத்துக்கு மூணு முறை அவங்க சமாதியில தொடர்ந்து மலர்களை வச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். மர்லின் மரணத்திற்கு இருபத்தேழு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை வாழ்ந்த ஜோ இறுதி வரையிலும் யாரையுமே திருமணம் செஞ்சுக்கல. நுரையீரல் புற்றுநோயால இருந்த ஜோ கடைசியா சொன்ன வார்த்தைகள், நான் மர்லினை பார்க்க போறேன். இதயத்தை உருக்குற இந்த மெல்டான கதையை கேட்டதும் உங்களுடைய மனம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கதையோட இன்னொரு அத்தியாயத்துல சந்திக்கலாம்.